அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம்.
அழகாம
மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வா
ஆகணனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வாகணனே சரணம் சரணம்.
கணனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்த
சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்தா சரணம் சரணம்.
ஸ்தாபகாய சதர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நமஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்தையும் சந்தைங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் பதினேழாவது நாள் போர். அன்றைய தினமும் கர்ணன் வந்து தலைமை தாங்குகின்றார் அந்த படைகளுக்கு. கர்ணன் தான் அங்கே வந்து சேனாதிபதி கௌரவர் படை முழுவதற்கும். கர்ணனுக்கு சல்லியன் வேண்டா வெறுப்பாக தேர் ஓட்டுகின்றார். இடையிடையே இருவர்களுக்கும் இருபேருக்கும் மோதல் நடந்தாலும் கடைசியில் அவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அதாவது கர்ணன் சல்லியனை பார்த்து சொல்லுகின்றான், நான் தேரோட்டி வம்சத்தை சார்ந்தவன், எனக்கு சக்கரவர்த்தியாகிய தாங்கள், மகாராஜாவான தாங்கள் தேரை ஓட்டுகின்றீர்கள், எனக்கு தங்களுடைய முக்கியத்துவம் தெரிகிறது. இந்த போரில் நான் இறக்க நேரிட்டால் தாங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்றார். அப்பொழுது சல்லியனுக்கு அளவற்ற பாசம் வந்து விட்டது கர்ணனிடம். கர்ணா, அப்படி ஒன்று நிகழுமாகில் நான் அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் அழித்து விடுவேன் என்று சூளுரை செய்கின்றார். அதே போல அர்ஜுனனுக்கும் தெரியும் கர்ணன் வந்து மாவீரன் என்று சொல்லி. இரண்டு பேரில் ஒருவர் தான் மிஞ்சுவார்கள் என்பது அர்ஜுனனுக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் பகவான் கிருஷ்ணன் தங்கள் பக்கம் இருப்பதால் தான் உயிர் பிழைத்துக் கொள்வேன் என்பதில் அவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, சிறிதளவு நம்பிக்கை உண்டு.
எப்படியாவது கிருஷ்ணன் என்னை காப்பாற்றுவார் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை அவனிடம் உதயமானது. இருப்பினும் அவன் ஒரு பயத்தால் கேட்கின்றான் கிருஷ்ணனிடம், கிருஷ்ணா, நான் மோதச் செல்லக்கூடியவன் எனக்கு சமமாக இந்த உலகில் வில்லாளியாக இருப்பவன். அவன் பரசுராமன், பகவான் பரசுராமரிடமிருந்து வில்வித்தையை கற்றவன். நானோ பரசுராமருடைய சீடரான துரோணாச்சாரியரிடம் வித்தை கற்றவன். இருப்பினும் கர்ணன் என்னை அழித்து விட்டால், கர்ணன் என்னை இந்த போரில் கொன்று விட்டால் நீ என்ன செய்வாய் கிருஷ்ணா என்று சொல்லி கிருஷ்ணன் சிரிக்கின்றான். கவலைப்படாதே, கர்ணன் அப்படிப்பட்டவன் அல்ல. கர்ணன் சில நியதிகளை பின்பற்றுபவன். செங்கோ செஞ்சோற்று கடனுக்காக அவன் துரியோதனிடம் உன்னை கொல்லுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். மற்றபடி பார்த்துக்கொள், வேறு யாரையும் அழிக்கக்கூடிய எண்ணம் அவனுக்கு கிடையாது. அப்படியும் கர்ணன் உன்னை அழித்து விட்டால் நான் கர்ணனையும் கர்ணனுக்கு தேரோட்டியாக இருக்கக்கூடிய சல்லியனையும் கொன்று விடுவேன் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அர்ஜுனன் சொல்லுகின்றான், பகவானே, நீ என்னிடம் இருக்கும் வரை எனக்கு அழிவு என்பது இல்லை, இருப்பினும் சந்தேகத்தால் கேட்டுவிட்டேன் என்று சொன்னார். கிருஷ்ணன் சிரித்து கொண்டே வேறொன்றும் சொல்லவில்லை. இப்பொழுது பதினேழாவது நாள் யுத்தம் அங்கே துவங்கி கொண்டிருக்கின்றது. கர்ணன் மாவீரனாக சூரிய தேஜஸோடு அங்கு வருகின்றான். கர்ணனை பார்த்த அதாவது பாண்டவர் படைகள் அஞ்சி நடுங்குகின்றது. அதே சமயத்தில் கௌரவர் படைகள் ஒரே சத்தத்தை எழுப்புகின்றார்கள். இவ்வளவு நாளும் தலைமை தாங்கியவர்களுக்கு அந்த படைக்காரர்கள் கொடுத்த ஆதரவை விட அதில் இருந்த வீரர்கள் அதிகமாக கர்ணன் யுத்தம் செய்வதை விரும்புகின்றார். இவன் சூரியனுடைய மகன். அந்த தேஜஸோடு அவன் வரும்பொழுது ஒரு பெரிய ஒளிமண்டலமே முன்னால் வந்தது போன்று இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் வந்து கொண்டிருக்கும் போது அவனிடம் முதன் முதல் யுதிஷ்டிரன் சிக்கினான், தர்மன். நாம வந்து தர்மனை ஒரு சாதாரண மனிதனாகத்தான் நினைக்கின்றோம். Mahabharata த்தில் படிக்கும் பொழுது தர்மத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மகாத்மா என்றுதான் நினைக்கின்றோம். ரெண்டாவது என்ன நினைக்கின்றோம்? சூதாட்டத்தில் அவன் பெரிய திறமையற்றவன், அதனால் அவன் தோற்றுவிட்டான் என்றெல்லாம் நினைக்கின்றோம். அப்படி கிடையாது. அவனிடம் தர்ம வழியில் யாராவது சூதாட்டத்தை நிகழ்த்தி இருப்பார்களே என்றால் அவர்கள் தர்மனிடம் தோற்று போவார்கள். சதி வேலை செய்து தோற்கடித்தார்கள்.
எனவே ரெண்டாவது என்னன்னா, தர்மன் மாவீரன். அர்ஜுனனுக்கு அளவில்லை என்றாலும் அவன் வீரன். அவனும் துரோணாச்சாரியாருடைய சீடன். இருப்பினும் துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு அதிகமான பல வித்தைகளை சொல்லிக் கொடுத்தார். அதுல ஒன்று பிரம்மாஸ்திரம் அனுப்புதல். கர்ணனுக்கும் பிரம்மாஸ்திரத்தை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி, அந்த ஆற்றலை பரசுராமர் கொடுத்திருந்தார். எனவே கர்ணன் வந்து தர்மனை விட ஒரு படி மேல். இரண்டு பேருக்கும் பயங்கரமான யுத்தமானது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கர்ணன் சற்று பின்வாங்குவது போன்று நடித்து கொண்டு யுதிஷ்டிரனுடைய திறமையை அங்கு ரசித்து கொண்டிருந்தார். மற்றொன்று, பாண்டவர்களில் மூத்தவன் அவன் அல்ல, அவனுக்கும் மூத்தவன் தான் என்பதை குந்தி மூலமாக அவன் அறிந்திருந்ததால் யுதிஷ்டிரனை கொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அவன் கொல்லவில்லை. பயங்கரமான போர் நடக்கின்றது. யுதிஷ்டிரன் வைத்திருந்த வில் அம்பு போன்றவற்றை உடைத்து விடுகிறான் கர்ணன். கடைசியாக அவன் கடைசியாக வாளை உருவுகிறான். வாளை மூன்று துண்டாக போகும்படி செய்கின்றான். யுதா யுதிஷ்டிரன் நிராயுத பாணியாக அங்கே நின்று கொண்டிருக்கின்றான். தர்மத்தின் தலைவன் அவன். அவனை மற்றொரு தர்மத்தின் தலைவனான கர்ணன் வந்து பார்க்கின்றான். யுதிஷ்டிரா, இந்த இடத்தை விட்டு சென்று விடு, உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டான். வீரனாக திருப்பி செல் என்று சொல்லி அனுப்பி அனுப்பி விடுகின்றான். யுதிஷ்டிரன் ஒரு கணம் நினைக்கின்றான், ஏன் இவன் இப்படி சொல்லி அனுப்பிவிட்டான்? என்னுடைய தம்பி நகுலனை நேற்றைய தினம் அனுப்பினான், இன்றைக்கு எனக்கும் உயிர் பிச்சை கொடுத்து அனுப்பியிருக்கின்றான், இதற்கெல்லாம் காரணம் விளங்கவில்லை என்று சொல்லி. நமக்கு தெரியும் ஒரே ஒரு காரணம், குந்தி அவனிடம் கேட்டிருந்த ஒரு வரம். அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் நீ அழிக்கக்கூடாது என்று ஒரு வரம் கேட்டிருந்தார். இரண்டாவதாக நாகாஸ்திரத்தை அவனுடைய மார்பை நோக்கி அனுப்பக்கூடாது, அவன் கழுத்தை நோக்கி அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் கேட்டிருந்தார். மொத்தத்தில் கர்ணனுடைய சாவுக்கு உலை வைத்தவள் குந்திதான். கர்ணனும் அதை சொல்லுகின்றான், அம்மா, எப்படி நான் இறந்தாலும் சரி அர்ஜுனன் இறந்தாலும் சரி, பாண்டவர்கள் உனக்கு ஐந்து பேர்கள். நான் உன்னுடன் இருக்கவில்லை, உன்னுடைய பாசத்தால் வளர்ந்தவன் அல்ல நான். நான் எங்கோ இருந்தேன். எல்லோரும் என்னை பரிகாசம் செய்து அதை கேட்டு கேட்டு வளர்ந்தவன் நான். எல்லோரும் என்னை தேரோட்டி மகன் என்று சொல்லி ஏளனம் செய்தவன். நான் சூரியகுமாரன் என்று யாருக்கும் தெரியாது, இன்னும் அது தெரியாமல் போகட்டும். நான் இறக்கும் வரை அதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நான் வந்து இறப்பது வந்து உறுதிதான், இறந்த பின் என்னை மகன் என்று நீ பிரகடனப்படுத்து என்று தான் அவன் கேட்டிருந்தான். இங்கே யுதிஷ்டனுடன் மோதும் போது கூட அவனுக்கு தெரியவில்லை. யுதிஷ்டன் நிராயுத பாணியாக இருக்கும்போது அடுத்த கட்டத்தில் கர்ணன் அவனை கொன்றிருக்கலாம். அப்பொழுது தன் கா தாய் கேட்ட வரமானது நினைவுக்கு வருகின்றது. உடனே யுதிஷ்டனை அனுப்பிவிட்டான். இதையெல்லாம் வந்து துரியோதனன் கவனித்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு சற்று வேதனையாகத்தான் இருந்தது. தர்மனை பிடித்து விட்டாலே போதும், போரை நிறுத்தி விடலாம், இவன் சக்கரவர்த்தி என்று பதவி ஏற்று விடலாம். ஆனால் தர்மனையும் அனுப்பிவிட்டான். நேற்றைய போரில் நகுலனை அனுப்பினான், இன்றைய தினம் தர்மனை அனுப்பினான். இவன் கவனிக்கின்றான், ஏன் இப்படியெல்லாம் ஆகின்றது, என்னுடைய நண்பன் ஏன் இப்படி இருக்கின்றான் என்று சொல்லி நண்பனிடம் அதை கேட்டு விட்டான். அவன் சொன்னான், அர்ஜுனனை அழிப்பதுதான் என்னுடைய உறுதி, நான் உனக்கு அதைத்தான் வாக்குறுதி தந்திருக்கின்றேன். தர்மன் எல்லாம் என்னை பொறுத்த அளவு ஒரு சாதாரண வீரன், அர்ஜுனன் தான் எனக்கு இணையானவன். அவனை நான் கொல்லுவேன் அல்லது நான் செத்து மடிவேன், உனக்கு அது போதாதா என்று கேட்டான். துரியோதனனும் மகிழ்ச்சியுடன் சென்று விட்டான். கடைசி நேரம் வரை அவனுக்கு, துரியோதனனுக்கு கர்ணன் இறக்கும் கடைசி நேரம் வரை கர்ணன் மீது அளவற்ற நம்பிக்கை இருந்தது. கர்ணன் என்னை சக்கரவர்த்தி ஆக்குவான், அர்ஜுனனை கொன்று விடுவான் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அது நிறைவேறுமா? நிறைவேறாது. எங்கே இறைவன் இருக்கின்றானோ அங்கதானே எல்லா சக்திகளும் ஒன்று கூடி செல்லும். நேரடியாகவே கிருஷ்ண பகவான் அங்கு நின்று கொண்டிருக்கின்றார். அவர் போர் செய்தால் என்ன, செய்யாட்டால் என்ன, பகவான் இருக்கக்கூடிய இடம் வெற்றி இருக்கக்கூடிய இடம். நாம் இன்னைக்கு பார்க்குறோம், நிறைய பேர் படிக்காமல் பெரிய அளவுக்கு ஒரு விஷயம் இல்லாமல், அதாவது பண வசதிகளும் கூட இல்லாமல் பகவானையே சரணடைகின்றார்கள். பகவான் அவர்களுக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் கொடுக்கின்றார். எத்தனையோ படிக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள், அனைத்தையும் இழந்து விடுகின்றார்கள். எனவேதான் அர்ஜுனன் கேட்டான், கண்ணா நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, எப்படியாவது நீ என்னை காப்பாற்றி விடுவாய். இப்பொழுது மீண்டும் கர்ணன் வந்து அங்கே யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றான். அர்ஜுனனை நோக்கி செல்கின்றான். அந்த நேரத்தில் அஸ்வத்தாமன் ஓடோடி துரியோதனன் பக்கத்தில் வருகின்றான். துரியோதனா, உன்னிடம் எனக்கு ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை பேச வேண்டும், சற்று ஒதுங்கி வா என்று கேட்டான். துரியோதனன் ஏற்கனவே அவன் துச்சாதனன் துண்டு துண்டாக கையை பிழுது காலை பிழுது நெஞ்சை பிளந்து இரத்தத்தை குடித்த பீமன் பீமனால் கொல்லப்பட்டதை நினைத்து அவன் பாதி உயிர் போன நிலையில் அப்படியே இருக்கின்றான். கண்ணீர் விட்டு கொண்டு அப்படியே நின்று கொண்டிருக்கின்றான். இடையிடையே மயக்க நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றான். ஏனென்றால் அவனுடைய உயிர் ரெண்டு, ஒன்று வந்து துச்சாதனன், மற்றொன்று கர்ணன். கர்ணனால் இப்பொழுது அவன் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இப்ப என்னன்னு சொன்னா, ஏற்கனவே ஒரு உயிர் போகிவிட்டது, அது துச்சாதனன். கண்ணிலிருந்து கண்ணீர் வடிய அந்த போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கின்றான். என்னுடைய சக்கரவர்த்தி கனவு பாதி போய்விட்டது, ஏனென்றால் துச்சாதனன் இறந்து விட்டான். அஸ்வத்தாமன் சொல்கின்றான், நீ துச்சாதனன் இறந்து விட்டான் என்று கவலைப்படாதே. நாம் வெற்றியை நோக்கி போராடினால் மட்டும்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நீ அழுது புலம்பி விட்டால் வெற்றி நம்மை விட்டு போய்விடும், பாண்டவர்கள் வென்று விடுவார்கள். நண்பா, நான் சொல்வதன் மீது நீ சரியாக காதை கொடுத்து கேள். நான் சொல்வதன் மீது நீ அளவற்ற நம்பிக்கை வைத்துக்கொள். அது உனக்கு வெற்றியை தேடித்தரும். இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. இப்பொழுது நீ வந்து பஞ்சபாண்டவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பகையை விலக்கிக்கொள். அவர்களிடம் சமாதானம் செய்வது போன்ற ஒன்றை ஏற்றுக்கொள். நானே அதை செய்து வைக்கிறேன். நானே கிருஷ்ண பரமாத்மாவிடம் சென்று சொல்லி இந்த போரை உடனடியாக நிறுத்தி விடுகின்றேன். அப்படி என்றால் கர்ணன் நமக்கு கிடைப்பான். இல்லை என்றால் அர்ஜுனன் திவ்ய அஸ்திரங்கள் ஏராளம் வைத்திருக்கக்கூடியவன். அவன் தேவலோகத்திலும் பயிற்சி எடுத்தவன். நீ என்னமோ நினைத்து கொண்டிருக்கின்றாய், பரசுராமனுடைய அருளால் அனைத்து கலைகளையும் பெற்றவன் கர்ணன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது சரிதான். ஆனால் இவன் ஐந்து வருட காலம் தேவலோகத்தில் இருந்து கொண்டு அற்புதமான பயிற்சிகளை பெற்று திவ்ய அஸ்திரங்களை எல்லாம் வைத்திருக்கக்கூடியவன். எனவே கர்ணன் இந்த போரில் செத்து போவது உறுதி. உன்னுடைய ஆருயிர் நண்பனை இழப்பதற்கு நீ தயாராக இருக்கின்றாயா? இல்லை என்று அவன் சொன்னான். அப்படி என்றால் சமாதானம் செய்து கொள்வோம். செய்து கொண்டால் பாண்ட பஞ்ச பாண்டவர்கள் உன்னை மதிப்பார்கள், அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் கர்ணனும் அர்ஜுனனும் நண்பர்களாக இருப்பார்கள் என்றெல்லாம் சொல்லி அவனுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுத்தார். அதாவது ஒருவன் தீவினையில் கெட்ட பண்பில் உச்சகட்டத்தில் இருக்கும்போது அவனுக்கு நல்ல விஷயங்கள் சொன்னால் அது ப பசுமரத்து ஆணி போல காதில் விழாது. அதாவது கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொன்னது மாதிரி அவனுக்கு இது நல்ல யோசனையாக தெரிந்தது. ஆனாலும் அவனுடைய மனம் மாறவில்லை. அவன் அஸ்வத்தாமனை பார்த்து சொன்னான், அஸ்வத்தாமா, நீ சொல்வது நூறு சதவீதம் உண்மை.
நானும் அதை பற்றி சிந்தித்துத்தான் கொண்டிருந்தேன். என்னுடைய நண்பன் இறந்து போகக்கூடாது என்பதில் நான் வந்து ஆழமான நம்பிக்கையுடன் இருக்கின்றாய். இருந்தாலும் நீ கர்ணனை பற்றி தவறாக நினைக்காதே. கர்ணன் மாவீரன், அவனால் அர்ஜுனனை அழிக்க முடியும். இரண்டாவது, என்னை நம்பி வந்த எத்தனையோ அரசர்கள் இறந்து போய்விட்டார். என்னுடைய நண்பர்கள் அநேகம் பேர் செத்து போனார். என்னுடைய குருமார்கள் நிறைய பேர் அழிந்து போனார்கள். அர்ஜுனனால் கொல்லப்பட்டார்கள். துரோணாச்சாரியார் பொய் பேசி அவரை கொலை செய்து விட்டார்கள். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் பொழுது நான் எப்படி அவர்கள் மீது சமாதானம் செய்து கொள்வேன்? மற்றொன்று, என்னுடைய ஆறுயிர் தம்பி, எனக்கு உயிருக்கு உயிராக இருந்த துச்சாதனனை கை வேறு கால் வேறு நெஞ்சை பிளந்து அவன் இரத்தத்தை குடித்து விட்டான். அப்படியெல்லாம் இருக்கும்போது எப்படி நான் பகையை மறக்க முடியும்? நீயே யோசி. நான் அதனால் இறந்து போன என்னுடைய தம்பிமார்களுடனும் செத்துப்போன என்னுடைய குருமார்களுடனும் இறந்து போன என்னுடைய நண்பர்களுடனும் சொர்க்கத்தில் சந்தோஷமாக வாழ விரும்புகிறேன். எனவே என்னுடைய உடம்பில் கடைசி உயிர் இருக்கும் வரை நான் போர் செய்வது என்பதை முடிவாக நினைத்து விட்டேன் என்று சொல். அஸ்வத்தாமன் ஒரு கணம் திகைத்தான். என்ன சொல்லியும் இவன் கேட்க மாட்டேன், இவனுடைய பிடிவாதத்தால் தானே இத்தனை பேரும் அழிந்து போனார், இவனுடைய பிடிவாதத்தால் தானே என்னுடைய தந்தையாரும் இறந்து போனார், எவ்வளவோ பேரை இவன் வந்து இழந்து விட்டானே, ஒரே பிடிவாதத்தில் இருக்கின்றானே, என்ன செய்வது என்று சொல்லி சொன்னான். துரியோதனா, கவலைப்படாதே, நான் வந்து உன்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன், கடைசி வரை நானும் உனக்காக போராடுவேன். எப்படி கர்ணன் இருக்கின்றானோ அதுபோல நானும் உன் மீது கடைசி வழி வரை உனக்காக நானும் வந்து போராடுவேன் என்று சொன்னான். அதை கேட்டு துரியோதனன் அவனை முதுகில் தட்டி கொடுத்தான். இப்பொழுது தொடர்ந்து போரானது நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கர்ணன் அர்ஜுனன் பக்கத்தில் சென்று விட்டான். அர்ஜுனன் கர்ணனை பார்க்கின்றான், கர்ணன் அர்ஜுனனை பார்க்கின்றான். நேருக்கு நேர் நின்று கொண்டு திவ்ய அஸ்திரங்களை எய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அஸ்திரங்கள் ஒன்றை ஒன்று தாக்குகின்றது. கர்ணன் என்ன அஸ்திரத்தை அனுப்புகின்றானோ அதற்கு எதிர்பதமாக உள்ள அஸ்திரங்களை தடுக்கக்கூடிய அஸ்திரத்தை அர்ஜுனன் அனுப்பினான். கர்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு விளையாட்டாக இருந்தது. ஏனென்றால் அர்ஜுனனுடன் அவன் மோதுவதற்கு இது ஒரு பெரிய அற்புதமான வாய்ப்பு.
போர் என்றால் இதுதான் போர். தேவர்கள் மேல உட்கார்ந்து கொண்டு, அதாவது வானத்தில் தோன்றி அங்கே நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார். சர்வ தேவதைகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார். சூரிய பகவான் அங்கு இருந்து கொண்டு கவனித்து கொண்டிருக்கின்றார். அனைத்து கிரகங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கின்றது. எல்லாரும் வந்து அப்படியே, அதாவது இந்த படை வீரர்கள் ஒன்றுக்கொன்று தாக்குவதை மறந்து கொண்டு அப்படியே இந்த போரை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதுவல்லவோ போர் என்று சொல்லி திவ்ய அஸ்திரங்கள் ஒன்றுக்கொன்று விடப்பட்டன. அவை ஒன்றை ஒன்று அப்படியே அழித்து கொள்கின்றன. பயங்கரமான போரானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிருஷ்ணன் யோசித்தான், இது எவ்வளவு காலம் இந்த மாதிரி போர்கள் தொட தொடருவதை நாம் எத்தனை நாழிகை நேரம் இதை நாம் வந்து அனுமதிக்க முடியும் என்று சொல்லி யோசனை செய்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அர்ஜுனன் மந்திர அஸ்திரங்களை உபயோகப்படுத்த தொடங்கினான். மந்திரங்கள் சொல்லி ஒவ்வொரு அஸ்திரங்களை அனுப்புகின்றான். இவனும் அதற்கு எதிர் மந்திரங்களை சொல்லி அனுப்புகின்றான். இதெல்லாம் பார்ப்பவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த குருஷேத்திர போர் பதினேழு நாட்கள் நடக்க, பதினெட்டு நாட்கள் நடக்கக்கூடிய போர் பதினேழாவது நாளில் நடக்கும் பொழுதே இதுவரை இந்த மாதிரி ஒரு போரை நாம் பார்த்ததில்லையே. ஜெயத்ரன் அழித்ததெல்லாம் கூட சாதாரண ஒரு விஷயம். இதுதான் இரு வீரர்கள், அதாவது ரெண்டு சக்கரவர்த்திகள் மோதினால் எப்படி இருக்கும் அதை மாதிரி இருக்கின்றதே என்று சொல்லி பயங்கரமான இதில் வந்து ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய வேலையை தொடர்ந்தார். அங்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, போய்கொண்டிருந்த அந்த ரதமானது ஒரு அங்குலம் அப்படியே இதில் வந்து புதைய ஆரம்பித்தது. முதல்ல ஒரு அங்குலம், அப்புறம் அங்குல அங்குலமாக புதைய ஆரம்பித்தது. தேர் அங்கும் இங்கும் அசையாமலானது. அர்ஜுனன் அதை அந்த தருணத்தை பார்த்து அடித்து கொண்டே இருந்தான். கர்ணனும் ஒரு கையால் தடுத்து கொண்டே இருந்தான். இவர்கள் இரண்டு பேரும் வச்சிருக்கக்கூடிய அஸ்திரங்கள், அதாவது வில் வந்து ஒருவன் வைத்திருக்கக்கூடிய வில் வந்து விஜயம் என்று பெயர், அதாவது கர்ணன். அடுத்தவன் வைத்திருக்கக்கூடிய வில் வந்து காண்டீபம் என்று பெயர். வி விஜயம் அதை வந்து என்ன செய்ய முடியாதுன்னா, யாரும் அந்த கையில் அது வைத்திருக்கக்கூடிய வரையில் அவரை யாரும் அழிக்க முடியாது. அதே மாதிரி அர்ஜுனன் காண்டீபம் வைத்திருக்கக்கூடிய வகையில் அதை அவனை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது பரசுராமர் கோபப்பட்டு இவனை சபித்து விட்டார். நீ வந்து நான் கற்ற இந்த வித்தைகளெல்லாம் நீ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அகப்பட்டு கொள்ளும் பொழுது, சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் பொழுது அவை உனக்கு பயன்படாமல் போகட்டும் என்று சபித்து விட்டார். சில புராணங்கள் சொல்லுகின்ற சில வரலாறுகளை எடுத்து பார்ப்போமே ஆனால் அந்த வரலாறுகள் என்ன சொல்லுகின்றது என்றால், பரசுராமரிடம் இவன் காலில் விழுந்து கெஞ்சினான். குருவே, இப்படி செய்து விடாதீர்கள், நான் தங்களிடம் வித்தை கற்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் ஒரே ஒரு பொய்யை சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. என்னை எல்லோரும் துரத்தி விட்டார்கள். துரோணாச்சாரியார் கைவிட்டார்கள். பெரிய பெரிய ஆச்சாரியர்களெல்லாம் தேரோட்டி மகன் என்று சொல்லி என்னை இகழ்ந்தார்கள். ஆனால் தாங்கள் பிராமணர்களுக்கு மட்டும்தான் வித்தை சொல்லிக் கொடுப்பீர்கள் என்று கேள்விப்பட்டவுடன் நானும் ஒரே ஒரு பொய்யை சொன்னேன், இதை ஒரு தவறாக தாங்கள் எடுத்துக்கொண்டீர்களே என்று சொல்லி அழுதான். அப்பொழுதுதான் அவர் கண்களை மூடிக்கொண்டு இவனிடம் என்ன இப்படி ஒரு மன்னிக்கக்கூடிய பெரிய மாவீரன் மன்னிக்க வேண்டி அவன் வந்து வேண்டுகின்றானே என்று சொல்லி கண்ணை மூடிக்கொண்டு ஞான திருஷ்டியால் உணர்ந்தார் கர்ணன் யார் என்று சொல்லி. அப்பொழுதுதான் அவருக்கு தெரிகின்றது, இவன் சூரியபுத்திரன், சூரியனுக்கும் குந்திக்கும் பிறந்தவன். அப்ப இவன் சாதாரண மனிதன் அல்ல, தேவர்களில் ஒருவன், அதாவது சூரிய பகவானுக்கு பிறந்தவன். ஆகா, இவனுடைய விதி வந்து என்னை சபிக்குமாறு செய்து விட்டதே என்று சொல்லி வருந்தினார். வருந்தி விட்டு சொன்னார், கர்ணா கவலைப்படாதே, சாபம் வந்து நடந்துதான் தீரும், அதுலேருந்து எந்த ஒரு இது மாற்றமும் பண்ண முடியாது. இருந்தாலும் நான் உனக்கு ஒரு வில்லை தருகின்றேன், இது விஜயம், இது இருக்கும் வரை உன்னை யாரும் அழிக்க முடியாது என்று சொல்லி அதை கொடுத்தருளினார். இன்னும் வந்து இந்த விஷயங்கள் குறித்து வரும் காலகட்டத்தில் நாம் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.